சம்பவம் ரெண்டு, ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார். குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி தவழ்ந்து கொண்டிருக்க பொழுது அவங்க அத்தை சூடியிருந்த பூவில் இருந்த ஒரு கோணி ஊசி ஊக்கு ஊக்கு கீழே விழுந்து விட்டது, பூவும் கீழே விழுந்து விட்டது. அந்த ஊக்கை ஆறு மாத குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார். அக்கம் பக்கத்து உறவினர்கள், அத்தைகள், பெருமா பெரியம்மாக்கள் துடித்து போகிறார்கள். ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா இருக்க, ஆறு மாசம் குழந்தை உறுதியா இருக்கு. மருத்துவர்கிட்ட போறாங்க. இது மெடிக்கல் மிராக்கல். ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை பிழைத்ததே கிடையாது. மெடிக்கல் மிராக்கல். இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார். எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்க முழுங்கினதுக்கு தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க போயிருந்தாரு? என்னங்க புள்ள பிறந்ததுக்கும் வரல, பேர் வைக்கிறதுக்கும் வரல. எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு.